வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியான மூன்று புதிய நாணயங்கள் எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் சந்தை மதிப்பு எவ்வளவு? ஒன்று, வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி எட்நூறாவது நிர்வான் கல்யாணக் பர்ஷவநாத் பகவான் எட்நூறு ரூபாய் நாணயம். யுஎன்சி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய். ப்ரூஃப் ஃபோல்டர் செட் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய். ப்ரூஃப் உடன் பேக்கிங் எட்டாயிரத்தி ஐநூத்தி இரண்டு ரூபாய். வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதிப்பு எட்நூறு ரூபாய். எடை நாற்பது கிராம், குறுக்களவு நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், தடிமன் மூன்று மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு, நாணய சாலை மும்பை. நாணய குறியீடு டைமண்ட் மற்றும் எம் இருக்கும். இரண்டு, வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தீம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிராவது ஜன் கல்யாணக் பர்ஸ்வநாத் பகவான். ப்ரூப் உடன் பேக்கிங் எட்டாயிரத்தி ஐநூத்தி இரண்டு ரூபாய். ப்ரூப் ஃபோல்டர் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய். யுஎன்சி ஃபோல்டர் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய். இந்த நாணயம் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மதிப்பு தொள்ளாயிரம் ரூபாய், எடை நாற்பது கிராம், குறுக்களவு நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், தடிமன் மூன்று மில்லிமீட்டர், உலோகம் வெள்ளி, சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு, நாணய சாலை மும்பை. நாணய குறியீடு டைமண்ட் மற்றும் எம் இருக்கும். மூன்றாவது ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆயிரம் வருடங்கள் naval expedition of emperor Rajendra Chola ஒன்று. ப்ரூஃப் ஃபோல்டர் நாணயம் எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். கிபி ஆயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை வாழ்ந்த ராஜேந்திர சோழர் நினைவு நாணயம், தமிழர்களின் கௌரவ மகுடம். இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியிடப்பட்டன. மதிப்பு ஆயிரம் ரூபாய். எடை நாற்பது கிராம், உலோகம் வெள்ளி, குறுக்களவு நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், தடிமன் மூன்று மில்லிமீட்டர், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை மும்பை. யுஎன்சி செட் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். ப்ரூஃப் ஃபோல்டர் செட் எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். உடன் பேக்கிங் எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. மேலும் நாணயவியல் புதிய புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.